குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
இன்றைய உலகத் தலைவர்களில் முதன்மை தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கிற இந்திய நாட்டிற்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு வரலாற்று நாயகனாக திகழ்ந்து வருகிற பாரத பிரதமர், போற்றுதலுக்குரிய எல்லோரும் நெஞ்சங்களில் நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களும், மாண்புமிகு இரும்பு மனிதனாக இந்திய திருநாட்டை பேணி காத்து வருகிற மாண்பு அமித்ஷா அவர்களும் முன்மொழிந்து இந்த நாட்டிற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் அதை முன்மொழிந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் இதயம் புரட்சித் தலைவர், இதயம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களோடு நல்லாசி பெற்றவர், எல்லோருடைய பாராட்டுதலை பெற்றவர். அப்படிப்பட்ட துணை குடியரசுத் தலைவராக மேதகு போற்றுதலுக்குரிய சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது இந்த மண்ணிற்கு பெருமை, அதே நேரத்திற்கு தேசத்திற்கு பெருமை. தேசத்திலே வாழுகிற அனைவருக்கும் ஒற்றுமையோடு அவருடைய பணிகள் ஆற்றுகிற அந்த பாங்கினை காணுகிற போது நாடே வியக்கத்தக்க அளவிற்கு பாராட்டுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர். அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்தவர், கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர். அனைவர் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.